வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய கௌதம் உன்னை கோர்ட்டில், அத்தியாயம் ஐந்து. இரண்டு தினங்களுக்கு பின்னர் சுந்தர வீராட்சி தெருவில் மண்டை வெடிக்கும் வெயில் வேளையில் பிரீஃப் கேஸுடன் கௌதம் மெல்ல நடந்து கொண்டிருந்தான். வாசலில் கதவு தட்டப்படுவதை கேட்டு தாழ்வாரத்தில் படுத்து கிடந்த பங்காரம்மாள் இருட்டென்று எழுந்திருந்தாள். இப்பொழுது அவள் தன் வீட்டின் முன்பகுதியை தங்கள் உபயோகத்திற்கு வைத்துக்கொண்டு பின்பகுதியில் குடி வைத்திருந்தாள். அதில் குடியிருந்த புருஷனும் மனைவியும் வேலைக்கு போகிறவர்கள், குழந்தை இல்லாத தம்பதியர். வம்பு பேச சண்டை போட வீட்டில் யாரும் இருக்காதது பெருத்த குறையாக இருந்தது அவளுக்கு. கதவு திறந்தவளின் கண்கள் வியப்பில் பளிச்சிட்டன. என்ன தம்பி, அவங்கள தேடிக்கிட்டு வந்திருக்கீங்களா? வழியை தானே விசாரித்தாள். கௌதம் தனக்கே இயல்பான மோகன சிரிப்பொன்றை உதிர்த்தான். சரியா சொல்லிட்டீங்களே. எங்க உறவுக்காரன் நாராயணன் இறந்து போன சமயம் நான் ஊரில் இருக்கவில்லை. அதனால் சாவுக்கு வர முடியலை. அந்த மனுஷன் இங்கே என் வீட்டில் சாகலை, நல்ல வேளை. என்ன சொல்றீங்க? அவங்கெல்லாம் இப்போ சாந்தம் பக்கம் குடி போயிட்டாங்க. அந்த பொண்ணு நடத்தை பிடிக்கலை, கிளப்பிட்டேன் இங்கிருந்து. ஆனால் நான் அவங்க போகிற இடத்தை விசாரித்து வச்சுக்கிட்டேன். ஏதாவது எலக்ட்ரிக் பில் கட்டாமல் போயிட்டா, பல்புகளை கழட்டிக்கிட்டு கம்பி நீட்டிட்டா போய் பணத்தை கறந்துடணும்னு அட்ரஸ் வாங்கி வச்சுக்கிட்டேன். அவங்களோட முகவரியை தர முடியுமா? இதை பார் தம்பி, நான் உன் தாயார் போல உனக்கு புத்தி சொல்கிறேன் கேள். அவங்க வீட்டை தேடிக்கிட்டு நீ அலையிறது உன் தகுதிக்கு நல்லதில்லை. துக்கம் விசாரிக்கத்தான் போய் வர விரும்புகிறேன். மற்றபடி அதானே பார்த்தேன், பொண்ணு அழகா சிவப்பா இருக்காளேன்னு மயங்கிடாதே. நடத்தை மோசம். நல்ல வேளை நீ அவளை கட்டாம ஒதுக்கிட்டே. அதுக்கப்புறம் நான் மேலே பேச விரும்பவில்லை. அட்ரஸ் தரேன், ஒரு கார்டு எழுதி போட்டுட்டு தலை முழுகிட்டு போதும் என்றபடி உள்ளே சென்று மாடத்தில் விபூதி சமடம் அடியில் மடித்து வைத்திருந்ததொரு துண்டு காகிதத்தை எடுத்து வந்தாள். அதை பார்த்து தனது சட்டை பையில் இருந்த சிறு டைரியில் சந்தியாவின் முகவரியை வேகமாக எழுதி கொண்டான். கொஞ்சம் குடிக்க தண்ணீர் தர முடியுமா? அவன் கேட்டு முறுவலித்த போது பங்காரு பிரமித்து போனாள். லட்சணமான பையன், நல்ல வேலையில் இருக்கிறவன். நம்ம மகன் மட்டும் கொஞ்சம் பெரியவளாக இருந்தால் இவனை பிடிச்சு கட்டி வச்சிருக்கலாமே. பெருமூச்சு விட்ட வண்ணம் டம்ளரில் பானை தண்ணீரை நிறைத்து கொண்டு வந்து தந்தாள். நல்ல சௌகரியமான அந்த இடத்தை விட்டுட்டு வேற இடம் போயிட்டாங்க என்கிறதை நினைச்சா வருத்தமாக இருக்கு என்றபடி தண்ணீரை குடித்த டம்ளரை அவளிடம் நீட்டினான் கௌதம். என்னை பொறுத்தவரை விட்டது சனியன்னு நிம்மதியாக இருக்கேன். அந்த அத்தைக்காரி இருக்காளே, படு பொல்லாதவள். உம்முனா போதும் சண்டைக்கு வந்துடுவா. தம்பி, நாங்களெல்லாம் பட்டணத்திலே பிறந்து வளர்ந்து ஆளானவங்க.
நாசுக்கு தெரிஞ்சவங்க. அந்த அம்மா ஒரு காட்டாம்பூச்சி, கிராமத்து பொம்பளை. அதுக்கு சரியா என்னாலே சண்டை போட்டுக்கிட்டு நிற்க முடியலை. இந்த பக்கம் வந்தா எட்டி பார்த்துட்டு போ. கல்யாணம் கூடினா எங்களுக்கு அழைப்பு அனுப்ப மறக்காதே. வெற்றிலை காவி ஏறிய பற்கள் அனைத்தும் தெரிய சிரித்தாள். அடுத்த நாள் மாலை அலுவலகம் முடிந்ததும் வெளியே வந்து பஸ் நிலையத்தை நோக்கி நடந்த சந்தியா பின்னால் நெருக்கமாக யாரோ நடந்து வருவதை உணர்ந்து திரும்பி பார்த்தாள். கௌதம் தான் வேட்டை நாய் வேகத்திலே வந்து கொண்டிருந்தான். நெஞ்சு வெடித்துவிடும் போன்ற திகிலில் வேகமாக நடந்தாள். பஸ் நிலையத்தில் ஒரு பக்கம் நின்று கொண்டிருந்தவளின் அருகில் வந்து கலந்து கொண்டான் கௌதம். உன் வீட்டுக்கு வந்து உன் அத்தையோடு நான் பேச விரும்புகிறேன், மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு புன்னகைத்தான். முகம் சுருங்கி போனாள் சந்தியா. என் அத்தைக்கு உங்களோட பேச விருப்பம் இருக்காது. வருங்கால மாப்பிள்ளை என்றால் கூடவா? கௌதம், எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறீங்க, எச்சரிக்கிறேன். இது பனங்காட்டு நரி, சலசலப்புக்கு அஞ்சாது என்றாள். ஹலோ மிஸ்டர் கௌதம், இங்கே எப்படி என்ற குரலை கேட்டதும் திடுக்கிட்டு இருவரும் திரும்பினர். அலுவலகத்தில் பிரசித்தி பெற்ற முரட்டு கணேசன் அருகில் வந்து நின்று கொண்டிருந்தான். சென்னைக்கு ஒரு காரியமாக வந்தேன், அப்படியே தெரிஞ்சவங்களையெல்லாம் பார்த்துட்டு போகலாம்னு விழுங்கினான் கௌதம். அலுவலகத்தில் வேலை பார்க்கிற எங்களையெல்லாம் அப்படி வந்து எட்டி பார்க்கக்கூடாது. கணேசனின் வார்த்தைகளில் ஏளனம் துணித்தது. உடத்தை கடித்து கொண்டான். தன்னருகே நின்ற சந்தியா பக்கம் திரும்பி பார்க்க கூட இப்போது அவனுக்கு துணிவிருக்கவில்லை. அலுவலகத்தில் வேலை பார்த்த சில நாட்களிலே அவன் கணேசனை கண்டு அஞ்சும்படியானதொரு நிகழ்ச்சியை காண நேர்ந்து விட்டது. நாளை பொழுது வேலை முடிந்ததும் அலுவலகத்தில் இருந்த ஊழியர் அனைவரும் வெளியே வந்தபோது சந்தியா வேலைக்கு வராது லீவில் வீட்டில் இருந்ததால் அலுப்புடன் மெல்ல தன் ஸ்கூட்டரை ஒரு பக்கம் தள்ளி கொண்டு சாலைக்குள் புகுந்தான் கௌதம். அங்கே ஒரு கூட்டம். என்னவென்று வேடிக்கை பார்க்க ஸ்கூட்டரை ஒரு பக்கம் நிறுத்திவிட்டு எட்டி பார்த்தவன் திகைத்து போனான். டேய், என்னடா இங்கே செய்கிற? நேதைக்கு உன்னை இந்த பக்கம் நான் பார்க்கிறேன். நானும் கவனிக்காதது போல வீட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த பள்ளிக்கூட பெண் பின்னாலே போய்கிட்டு அசிங்கமாக பேசி சீட்டடிக்கிறியா? இளைஞனின் கிராப்பு முடியை பிடித்து உலுக்கி கொண்டிருந்தான் கணேசன். எஸ் அங்கிள், தினமும் இவன் எங்கள் பள்ளிக்கூட வாசலில் வந்து நின்று கொண்டு சீட்டு அடிக்கிறதும் பாடுறதுமா தொல்லை கொடுக்கிறான். இன்னைக்கு என்னை பஸ் நிலையம் வரையில் தொடர்ந்து வந்து கொண்டு கண்டபடி அசிங்கமாக பேசுகிறான். கிரீச்சிட்டால் பள்ளிக்கூட சிறுமி ஒருத்தி. பெண்கள் பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்துக்கிட்டே உனக்கு என்னடா வேலை? பார்க்குறவங்க நாங்கள் சும்மா இருப்போம்னு நினைப்பா? இனிமே இந்த பக்கம் வருவ தும் தும் என்று முதுகில் ஓங்கி சாத்த ஐயோ விட்டுடுங்க என்று அந்த இளைஞன் அலற நல்லா உதைக்கணும், இது மாதிரியான சோம்பேறி பசங்களை சும்மா விடக்கூடாது என்று தர்மடி போடுகிறவர்கள் சிலர் நெருங்க ஐயோ என்று அலறிக்கொண்டு சட்டை கிழிய கிராப்பு முடி நெற்றியில் புரள கீழுதட்டின் கடையிலிருந்து துளி ரத்தம் கசிய தப்பினோம் பிழைத்தோம் என்று ஓடிய அந்த வாலிபனின் அலங்கோலத்தை கண்டு அதிர்ந்து போய்விட்டான் கௌதம்.
என்னப்பா கணேசன், இதெல்லாம் உங்கள் ஆஃபீஸுக்கு கெட்ட பேராகாதா? வம்பு சண்டைகளில் நீ ஏன் தலையிடணும் என அலுவலகத்தில் அந்த பகுதிக்கு தான் தலைவன் என்ற துணிவில் கேட்டுவிட்டான். மிஸ்டர் கௌதம், அலுவலகத்திலே நீர் எங்கள் பகுதிக்கு பெரிய அதிகாரி. தெருவிலோ நீரும் நானும் சமமான மனிதர்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும். நீங்கள் எல்லாம் உயர்மட்டத்து அதிகாரிகள், பெரிய கிளப்புகளில் உறுப்பினராக இருப்பீங்க, பல சமூக பணிகளில் ஈடுபடுவீங்க. நான் ஒரு சாதாரண மனிதன். தெருவிலே என் கண்களில் படுற அக்கிரமங்களை கண்டிக்க பங்கு எடுத்துக்கிறது என் சமூக சேவை. அதற்கு மேல் பேச கௌதமுக்கு வாயிருக்கவில்லை. அந்த அலுவலகத்தில் கணேசனின் மேல் அதிகாரியாக இருந்த நிலையிலேயே அவனுக்கு வாயாட துணிவிருக்கவில்லை. வேலையிலிருந்து வற்புறுத்தலாக விலக்கப்பட்டு வெளியே அனுப்பப்பட்ட நிலையில் அவன் கணேசனை கண்டு பயப்பட்டான். மிஸ் சந்தியா, அப்போ நான் வரட்டுமா? உங்கள் அத்தையை ரொம்ப கேட்டதாக சொல்லுங்க என்று கூறிவிட்டு நிலையத்தில் வந்து நின்றதொரு பஸ்ஸில் தாவி ஏறி கொண்டான். பதில் ஒன்றும் பேசாது மௌனமாக நின்ற சந்தியா தான் போக வேண்டிய பஸ் வந்ததும் ஏறிக்கொண்டாள். அவளுக்கு இருந்த குழப்பத்தில் அவள் கவனிக்கவே இல்லை. நிலையத்தில் இறங்கி சிறிது தூரம் நடந்த போதுதான் கணேசன் அவளுடன் அதே பஸ்ஸில் பயணப்பட்டு அந்த நிறுத்தத்தில் இறங்கிக் கொண்டு அவள் சாலையிலிருந்து தெருவுக்குள் திரும்பும் வரை நிற்பதை அறிந்தாள். அலுவலகத்தில் வேலை பார்த்த அத்தனை ஆண்டுகளில் ஹலோ என்று ஒரு தடவை பதிலுக்கு முனிகியதை தவிர அவள் கணேசனிடம் பேச்சுவார்த்தை வைத்து கொண்டதே இல்லை. அவன் பெரிய முரடன் என்றதொரு அச்சம். அந்த முரடன் வந்து அருகில் நின்றபோது பஸ் நிலையத்தில் க கயவன் கௌதமை அவன் தூசி போல ம மதிக்க துணிவு ஏற்பட்டது உண்மை. இப்படியே தினமும் இப்படியே நி நித்தமும் அந்த சாலை வரை கணேசன் பஸ்ஸில் வந்து வழிவிட்டு போனால் எத்தனை பெரிய துணையாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டே பெஞ்சமின் குறுக்கு தெருவுக்குள் புகுந்தாள். ஒரு வார காலம் ஓடி சென்றது. பஸ் நிலையத்தில் மாலை வேளையில் தன் அருகே கணேசன் வந்து நிற்பதை கண்டதுமே அவளுக்கு பெருத்த துணிவு ஏற்பட தொடங்கியது. என்ன காரணத்தினாலோ கணேசனுக்கு அவள் மேல் இரக்கம் ஏற்பட்டுவிட்டிருக்கிறது. அவள் அவர் வீட்டுக்கு போகும் பஸ் நிலையம் எதிர்ப்புறத்தில் இருந்தது என்றாலும் அன்றாடம் தன் காசை செலவழித்து கொண்டு அவளை தொடர்ந்து வந்து சாந்தோம் நெடுஞ்சாலையில் வீட்டு திரும்புகிறாரே, வாய் திறந்து நன்றி சார், நீங்கள் கூட துணையாக பஸ்ஸில் யாராவது போனால் தினமும் நான் நடுங்கி செத்து கொண்டிருப்பேன் என்று சொல்ல ஏனோ வாய் எழவில்லை. கடை கண்ணால் கணேசனை பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டு மௌனமாக இருந்தாள். அலுவலகத்தில் தேநீர் வேலையின் போதாவது அவரது இருக்கைக்கு அருகே சென்று நன்றி சொல்லக்கூடாதா என பல தடவை நினைத்துண்டு. ஆனால் அப்படி செய்ய துணிவே இருக்கவில்லை. அன்று மாலை அவள் பஸ்ஸில் இருந்து இறங்கிய போது கணேசனும் பின்னால் இறங்கி நடைபாதையில் நின்று கொண்டான். ஒரு தடவை அவனை திரும்பி பார்த்துவிட்டு, வாயில்லாத ஜீவன் நாய், அதுக்கு கூட வாலை ஆட்டி நன்றி தெரிவிக்க தெரிகிறதே, அவளுக்கு கர்வமா வெட்கமா என்ன என்று இனம் புரியாத உணர்வு தொண்டையை அடைக்க விருட்டென்று திரும்பி வேகமாக தங்கள் தெருவை நோக்கி நடந்தாள். வந்துட்டியா? எப்போ வருவேன்னு காத்திருந்தேன் என்றபடி செம்பில் நீர் மொண்டு காலை கழுவி கொள்ள சொல்லி அத்தை உபசரித்தாள். என்ன அத்தை, என்ன சங்கதி? வழக்கம் போல முதல்ல வந்த பஸ்ஸை பிடிச்சு வீட்டுக்கு நேரே வந்துட்டேனே. இப்பெல்லாம் நான் உங்களுக்கு பேரிச்சம்பழம் வாங்கக்கூட கடை தெருவில் காலத்தை ஓட்டுறதில்லையே. அப்பா போன பிறகு மேலே பேசாது கொடியில் காய போட்டிருந்த சேலை ரவிக்கு துண்டு இத்தியாதிகளை விரைவாக சேகரித்து கொண்டாள். அட, நான் ஒரு மடச்சி, உனக்கு குளிக்க சுடுதண்ணி காய்ச்ச கூட மறந்துட்டேன். அத்தை தன்னையே கடிந்து கொண்டாள். வெயில் காலம், பச்சை தண்ணி தான் நல்லது, நீங்க அலட்டிக்க வேண்டாம். வீரென்று குளியல் அறைக்குள் புகுந்து விட்டாள். குளித்து முடித்து மாற்றுடை அணிந்து முடியை சீவி பின்னலிட்டு கொண்டு அவள் கூடத்துக்கு வரும் வரை ஒரு யுகம் போல் அத்தைக்கு மலைப்பாக இருந்தது. காப்பியை முதலே சாப்பிடு, பிறகு பேசுவோம் என்றாள் அத்தை. அவள் கொண்டு வந்த நுரை பொங்க மேஜை மீது வைத்த காஃபி டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டு வேகமாக பருகினாள் சந்தியா. அவளுக்கு அன்று உண்மையில் ரொம்ப பசி, தாகம் நாக்கை வறட்டி கொண்டிருந்தது. மாச கடைசி பஸ் போக்குவரத்துக்கு மட்டுமே போதிய பணம் பர்சில் இருந்ததால் அலுவலகத்துக்கு அருகே இருந்ததொரு கடையில் குளிர்பானம் ஒன்றை வாங்கி குடிக்க மனம் இருக்கவில்லை. வீட்டுக்கு வந்து சேர்ந்து விட்டால் போதும் என்று லாடம் கட்டிய குதிரை போல வேகமாக வந்து விட்டிருந்தாள். என்ன சுற்று வளைச்சு கொண்டு நிற்கிறீங்க? என்ன சங்கதி? வீட்டுக்காரர் வாடகையை உயர்த்திடுவேன்னு பயமுறுத்துகிறாரா? சொல்லுங்க அத்தை. காலி டம்ளரை வைத்துவிட்டு புன்னகைத்தாள் சந்தியா. ஏற இறங்க தன் தம்பி மகளை பார்த்த கோதையின் நெஞ்சை உணர்வுகள் உருண்டையாக அழுத்தின. நீ ஆபீஸுக்கு நீ ஆபீஸுக்கு புறப்பட்டு போனதும் இன்னை காலையிலே அந்த பிள்ளையாண்டான் நம்மை தேடிக்கிட்டு இங்கே வந்திருந்தான். திடுக்கிட்டு போனாள் சந்தியா. எந்த பிள்ளையாண்டான் அத்தை? கௌதம் வந்திருந்தாரா? எப்படி வீட்டை கண்டுபிடிச்சாராம்? எதுக்கு வந்தாராம்? வீட்டை கண்டுபிடிக்கிறது அத்தனை என்ன சிரமம்? நாம குடியிருக்கிற பழைய வீட்டுக்காரியிடம் கேட்டாராம். அவன் முகவரி கொடுத்தாளாம். பற்களை நர நன்றோடு கடித்தாள் சந்தியா. அவள் உடல் முழுவதும் ஆத்திரத்தில் ஆடியது. அப்பா செத்து போன துக்கத்தை கேட்டு உங்களோடு ஒரு மூச்சு கண்ணீர் விட்டு அழுதாரா மனுஷன்? ஏளனமாக கேட்டாள். பையன் ரொம்ப மாறி போயிருக்கிறான் சந்தியா. தம்பி செத்ததை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டானாம். சென்னைக்கு வந்ததும் நேரே துக்கம் விசாரிக்கணும்னு ஒரே பிடிவாதமாக இருந்தானாம். அதனாலே பங்காரு அம்மா கிட்டே போய் முகவரி வாங்கிட்டு வந்தானாம். இந்த கதையை நீங்கள் நம்புனீங்களா அத்தை? ஒரு படித்த புள்ள எதுக்காக போய் பேச போகிறான்? அத்தை, அவர் செய்த தில்லு முள்ளு அத்தனையும் தெரிஞ்சு கொண்டு அவருக்கு பரிஞ்சு பேசுகிறீங்க. உங்களுக்கு இப்போ என்ன ஆயிட்டது? அவர் மந்திரமாயம் போட்டாரா? குரலை உயர்த்தி கொண்டு காரமாக கேட்டாள் சந்தியா. மந்திரமும் போடலை, மாயமும் செய்யலை. என்னை ரொம்பவே பயமுறுத்திக்கிட்டு போயிருக்கான் என்று சொல்ல அத்தைக்கு ஏனோ நா எழவில்லை. கௌதம் தான் கொஞ்சம் செஞ்ச தவறுக்கெல்லாம் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். நீங்கள் மனம் நெகிழ்ந்து போய் மன்னிச்சு உட்கார வச்சு சாப்பாடு போட்டீங்களாக்கும். அது எப்படி பார்த்தாப்புல சொல்லிட்ட? அவருக்கு நிசமாக சாப்பாடு போட்டீங்களா? சந்தியா, கோச்சிக்காம பதறாத சங்கதியை கேளு. பெரியப்பா வற்புறுத்தலில் நான் பெரிய இடத்து பெண்ணை கட்டிக்கிறதா தலையசைத்துட்டேன். சந்தியாவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அவள் மனசை நோக செஞ்சுட்டேன். பெரிய தப்பு தான். ஆனால் அவளை நான் உயிருக்கு மேலே நேசிக்கிறேன். அந்த காரணத்தால் தான் அவளை வேற ஒருவன் கட்டிக்க கூடாதுன்னு கல்யாணத்தை கடிதம் அனுப்பி நிறுத்தி வச்சேன். அப்படியே உங்கள் தம்பியையும் அதிர்ச்சியிலே சாக வச்சேன். ஏன் அதை சொல்ல அதை சொல்லாமல் விட்டுட்டார் அவர்? அவர்னு அந்த அயோக்கியனுக்கு இனி நான் ஏன் மரியாதை தரணும்? உங்ககிட்ட அப்படி புழுகினான். நீங்கள் நம்பிக்கிட்டே வாழை இலையை பு புழக்கடையிலிருந்து அறுத்து வந்து கூடத்திலே போட்டு சூடாக சமைச்சதை பரிமாறி விருந்தோம்பல் செய்தீங்களாக்கும். நான் சாப்பிட்ற வேலை வீட்டுக்குள் வந்து நிற்கிறான். வெயில் வெளியிலே மண்டையை பிளக்குது. பாவம் பிள்ளைன்னு மனசு இலகி போச்சு. உட்காரு, ஒரு வாய் சாப்பிடுன்னு உபசாரம் செய்தேன். தப்பா இது? நீ சம்பாதிக்கிற காசை நான் தவறாக உபயோகிச்சிட்டேன்னு நினைச்சா? அத்தை தழுதழுத்தாள். என்னத்துக்கு நீங்கள் இப்போ அழணும்? நீங்கள் யாருக்காவது ஒரு பிடி சோறு போடுறதை நான் என்னைக்காவது தடுத்திருக்கேன் அத்தை? போயும் போயும் பாம்புக்கு பால் வார்த்தீங்களேன்னு மனம் சங்கடப்படுறேன். பாம்பு தேள்னு அவனை பற்றி மட்டமாக பேசாதே. அவன் நடத்தியெல்லாம் மறந்து உன்னை கட்டிக்கிறதுக்கே ஆசைப்பட்டு வந்து என்னிடம் முறைப்படி கேட்டான். அப்பா திவசம் முடியறதுக்குள்ளே கேட்டான். நீங்களும் ஒத்துக்கிட்டீங்களாக்கும். அப்பா போய் ஆறு மாதம் ஆறு மாதத்துக்கு மேலாச்சே. அதனாலே தவறு ஒன்றும் இல்லை. பையன் படித்தவன், உறவுக்காரன், வேலை ஒன்றும் கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்காம். நல்ல சம்பளமும் சலுகையும் கிடைக்குமாம். அதனாலே நீ ஒத்துக்கிறது நல்லதுன்னு தோணுச்சு. உன்னை சம்மதிக்க வைக்கிறது என் பொறுப்புன்னு வாக்கு கொடுத்திருக்கேன். என்னை கேட்காம எப்படி அத்தை வாக்கு தருவீங்க? வீறிட்டு அலறினாள் சந்தியா. உண்மையில் அங்கு நடந்த விவரத்தை வெளியே சொல்ல அத்தை கோதைக்கு அச்சமாக இருந்தது. சந்தியாவின் பெயர் சகதியில் கிடைக்கிறது. மரியாதையாக அவளை எனக்கு கட்டி வச்சிடுங்கோ. நீங்கள் பொட்டுன்னு தலை சாய்ச்சிட்டா தன்னந்தனியாக இருக்கிற அவளை நாலு தடியன்கள் நாலு விதமாக அணுகக்கூடும் புருஷன் நான் ஒரு துணை இருந்தால் எவன் இந்த வீட்டு வாசப்படியை மிதிப்பான்னு சொல்லுங்க. மேலும் அவளை இனி எவன் துணிஞ்சு கட்ட முன் வருவான்? ஏற்கனவே என் காதல் என ஊர் முழுவதும் பலருக்கு தெரிஞ்சு விட்டுருக்கு. அப்படியே எவனாவது குறுக்க வந்தால் நான் விட மாட்டேன். அப்பா, இதெல்லாம் என்கிட்ட சொல்லி என்னை ஏன் பயமுறுத்துற? கெஞ்சினாள் அத்தை. பெரியவங்க நீங்கள், உங்கள் பேச்சை அவள் கேட்டாகணும். நீங்கள் தான் வற்புறுத்தி அவளை எனக்கு கட்டி வைக்கணும். இல்லாட்டா அவள் எனக்கு எழுதிய கடிதங்களை இந்த தெருவில் உள்ள அத்தனை பேருக்கும் காட்டி அவமானப்படுத்துவேன். ஃபோட்டோக்களை இந்த வீட்டுக்காரனிடம் காட்டி இந்த பெண் சந்தியா ஒரு பெரிய விபச்சாரி, இது கத்தைக்காரி கூட்டாளின்னு சொல்லி இங்கிருந்து உங்களை வெளியேற செய்து விடுவேன். வாடகைக்கு வீடு லேசில் கிடைக்காது. கிடைச்சாலும் நீங்கள் நிம்மதியாக வாழ நான் விடமாட்டேன். என் மனசில் நெருப்பாக மூண்டு கொண்டிருக்கிற ஆசை அடங்குற வரை, சந்தியா என் மனைவி ஆகிற வரை உங்களை துரத்தி கொண்டிருப்பேன். தம்பி, அவ கட்டிக்க மாட்டேன்னா இந்த கிழவி என்னப்பா செய்ய முடியும்? இப்படி பிடிவாதம் பிடிச்சா அந்த காகிதங்களை எல்லாம் ஃபோட்டோவையும் என்கிட்ட கொடுத்துடு. வேணும்னா நான் அதுக்காக உனக்கு ஏதாச்சும் தந்துடுறேன். தம்பி, இந்த கேள்விக்காக கொஞ்சம் இரக்கம் காட்டு. ஒரு கணம் யோசித்தபடி நின்றான் கௌதம். அப்படியா? அவளை உங்களால் வற்புறுத்த முடியாது. போனால் நஷ்ட ஈடு போல எனக்கு கணிசமாக ஒரு தொகை தந்துடுங்க. அந்த கடிதாசிகளையும் ஃபோட்டோக்களையும் கொண்டு வந்து விசிறி போட்டுட்டேன். எதுக்கும் அவளுடைய முடிவை நாளை பகல் உணவு நேரத்தின் போது எதிர்பக்கம் இருக்கும் உணவகத்திலே சந்தித்து சொல்லிவிட ஏற்பாடு செய்யுங்கோ என்று ரொம்பவே மிரட்டிவிட்டு போயிருந்தான். அத்தை சந்தியாவுக்காக வைத்திருந்த அந்த சங்க சரட்டை விற்றால் ஆறு ஆயிரத்துக்கு தேரும். ஐந்து ஆயிரத்தை அவனுக்கு கொடுத்து தொலைத்து அந்த கடிதங்களையும் ஃபோட்டோக்களையும் மீட்டு விடலாம். ஐயோ, தம்பி கூட இந்த சமயம் இல்லையே, இந்த தடி பையல் பயமுறுத்துகிறானே, இந்த பயத்திலே நான் செத்து விடுவேன் போலிருக்கே என்று அன்று பகல் முழுவதும் அவள் புலம்பி அழுததை எப்படி சந்தியாவிடம் சொல்லுவாள்? எதற்கும் குறைவாக பேசி அந்த பெண் மனதை மாற்ற முடிந்தால் என்ற நினைப்பில்தான் பேச்சை ஆரம்பித்தாள். அத்தை, நீங்கள் சொல்கிறது வேடிக்கையான சங்கதி. ஒரு பெண்ணை ஒரு அயோக்கியன் மானபங்கம் செய்துவிட்டால் அவனையே தேடி பிடித்து அவனுக்கு அவளுக்கு கல்யாணம் செய்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த களங்கம் மறையும் என்று நினைப்பது எத்தனை முட்டாள்தனமோ. அதுபோல என் பெயரை நாசமாக்கி வேடிக்கை பார்த்த இந்த சண்டாளனை நான் கல்யாணம் செய்து கொண்டு கௌரவமான குடும்ப பெண்ணாக இருக்கணும்னு யோசனை சொல்கிறீங்க. என் பெயர் கெட்டு போனது போய்விட்டது, அப்படியே இருக்கட்டும். இந்த அயோக்கியனை நான் கட்டிக்க மாட்டேன். அத்தைன்னு உங்களை நான் மதிக்கிறேன். நீங்கள் இதுவரை எனக்கு செய்திருக்கிற எல்லா உதவிக்கும் நன்றி காட்டுறேன். ஆனால் கௌதம் விஷயத்தில் உங்கள் பேச்சை நான் கேட்க மாட்டேன். மன்னிச்சுக்கோங்க. உரத்த குரலில் அதட்டலாக ஆவேசமாக பேசினாள். நாளைக்கு உன் முடிவை தெரிஞ்சிக்க அவன் உங்கள் அலுவலகத்துக்கு முன்னாடி இருக்கிற ஈட்டிங் ஹவுஸுக்கு எதிரே காத்துக்கிட்டு இருப்பானாமே, நான் என்ன செய்வேன்? கைகளை பிசைந்தாள். கண் கலங்கி போனாள் அத்தை கோதை. ஏமாந்தவங்க கிடைச்சா பயமுறுத்தி வாழறதே தொழிலாக கொண்டு இவனைப் போல பல போக்கிரிகள் ஊரில் திரியிறான்கள். ஆனால் அத்தை, பலரை பல நாட்கள் பல பயமுறுத்த முடியும். சிலரை எப்பொழுதும் பயமுறுத்தி கொண்டு வாழ இயலும். ஆனால் எல்லோரையும் எப்போதுமே பயமுறுத்தி கொண்டு வாழ முடியாது. அந்த உண்மையை நான் கௌதமுக்கு தெரிவிக்க தயங்க மாட்டேன். பேஷா அவனை நாளைக்கு அந்த உணவகத்தின் முன் சந்திக்கிறேன். நீங்கள் இந்த கவலையை விட்டுவிட்டு நிம்மதியாக இருங்க என்று அதட்டினாள். அத்தை சமையலறைக்குள் புகுந்து கொண்டு புடவை தலைப்பை வாயில் அடக்கியபடி ஒரு மூச்சு கண்ணீர் விட்டாள். கௌதமிடம் ஏடாகுடமாக இந்த பெண் பேசி பெருத்த அவமானத்தை தேடிக்கொள்ளப் போகிறாள். ஐயோ, நான் என்ன செய்வேன்? குலுங்கி அழுதாள். அன்று இரவு சாப்பிடும்போது சந்தியா கோதையிடம் பேசவில்லை. அத்தையும் வாயடைத்து போயிருந்தாள். விவரிக்க இயலாத இறுக்க உணர்வு வீடு முழுவதையும் அடைத்து கொண்டு விட்டது போன்ற அழுத்தத்தில் இருவரும் திணறிக்கொண்டு வெகு நேரம் உறக்கமில்லாது தவித்தனர். காலையில் வேலைக்கு கிளம்பும் முன் அத்தையிடம் திடமான குரலில் சொல்லிவிட்டு போனாள் சந்தியா. என் சொந்த பிரச்சனை அத்தை. நீங்கள் வருத்தப்பட்டு உங்கள் மனசை நோக செய்கிறதில் அர்த்தமில்லை. நான் கௌதமை கட்டாயம் சந்தித்து பேசுவேன். கவலைப்படாதீங்க கூறிவிட்டு வேகமாக வெளியேறிவிட்டாள். ஆனால் வழிநெடுகிலும் அவள் மனம் பட்டப்பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல.